வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் இன்று ஆரம்பம். தாதியர்கள் இன்று போராட்டம். தேசிய மகளிர் வாரம் பிரகடனம். வெடுக்குநாரி மலையில் அடக்குமுறைகளுக்கு மத்தியில் சிவராத்திரி மக்கள் விசனம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் இன்று ஆரம்பமாக உள்ளது. குழுநிலை விவாதம் இன்று காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை இடம்பெறவுள்ளதுடன் ஜனாதிபதி மற்றும் பிரதமரின் நிதி ஒதுக்கங்கள் உள்ளிட்ட நிதி அமைச்சின் ஒதுக்கங்கள் மீதான விவாதம் இடம்பெறவுள்ளது. குழுநிலை விவாதம் மார்ச் இருபத்தோராம் திகதி வரை நடைபெற உள்ளதுடன் வரவு செலவு திட்ட மூன்றாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு அன்று மாலை நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த பதினேழாம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன்படி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் ஏழு நாட்கள் நடைபெற்று இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நூற்று ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டதுடன் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தைந்து வாக்குகளும் எதிராக நாற்பத்தாறு வாக்குகளும் பதிவாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கொடுப்பனவுகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ள குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று நாட்டின் அனைத்து வைத்தியசாலைகளுக்கு முன்பாகவும் ஒரு மணி நேர போராட்டத்தில் ஈடுபட போவதாக அரசாங்க தாதியர் அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று மதிய உணவு நேரத்தில் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக சங்கத்தின் உபத்தலைவர் நாலக ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். இந்த போராட்டம் வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்காது என்றும் நாலக ஹெட்டியாராச்சி சுட்டிக்காட்டினார். இதேவேளை மேலதிக நேரம் மட்டுப்படுத்தப்பட்ட பிரச்சினையை முன்னிறுத்தி கிழக்கு மாகாணத்தில் மட்டும் இன்று சுகயீன விடுமுறையை பதிவு செய்து அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன தெரிவித்தார். இதற்கிடையில் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அதிபர்களுக்கு எதிர்பார்க்கப்பட்ட கொடுப்பனவுகள் வழங்கப்படாதது குறித்து அதிருப்தி அடைந்துள்ளதாக அதிபர் தர அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்காலத்தில் அனைத்து தர அதிபர்களையும் கொழும்புக்கு வரவழைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக சங்கத்தின் செயலாளர் நிமல் முதுங்கொடுவ தெரிவித்தார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தேசிய மகளிர் வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் அமைப்பினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் எட்டாம் திகதி சர்வதேச மகளிர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. அன்று முதல் இன்று வரை ஐநாவின் உறுப்பு நாடுகள் அனைத்திலும் மார்ச் எட்டாம் திகதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகின்றது. இம்முறை சர்வதேச மகளிர் தினமானது அனைத்து மகளிர் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கான உரிமைகள் சமத்துவத்தை ஊக்கப்படுத்தல் எனும் தொனிப்பொருளில் கொண்டாடப்படவுள்ளது. குறித்த தினத்துக்கு இணைவாக நிலையான எதிர்காலத்தை அமைக்க வலிமை மிக்க அவளே முன்னோக்கிய வழி என்பதை பிரதான கருப்பொருளாக கொண்டு மார்ச் இரண்டாம் தேதியிலிருந்து மார்ச் எட்டாம் தேதி வரை தேசிய மகளிர் வாரத்தை பிரகடனப்படுத்தி சர்வதேச மகளிர் தின தேசிய கொண்டாட்டங்கள் உள்ளடங்கலாக தேசிய, மாகாண, மாவட்ட மற்றும் பிரதேச மட்டத்தில் வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கான துறைசார் அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெடுக்குநாரிமலையில் ஐந்து மணியுடன் மட்டுப்படுத்தப்பட்ட சிவராத்திரி, இதனை சிவன் பகல் என்று கூற வேண்டும். இங்கே அடக்குமுறைகள் பிரயோகிக்கப்படுகின்றது என சமூக செயற்பாட்டாளர் எஸ் தவபாலன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழர்களுடைய வரலாற்று இடமாகவும் வழிபாட்டு இடமாகவும் இருக்கின்ற வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் சிவராத்திரி வழிபாடுகள் இடம்பெற்றிருந்தது. வழிபாட்டின் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போதே சமூக செயற்பாட்டாளர் எஸ் தவபாலன் இவ்வாறு தெரிவித்தார். இந்துக்களுடைய முக்கிய விரதமாக திகழ்வது சிவராத்திரி. சிவனுக்கு இரவு பொழுதிலே சிவனை நினைத்து விரதம் இருப்பது வழமை. ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம் வரலாற்று தொன்மை மிகு ஆலயம். இந்த ஆலயத்தின் வழிபாட்டு உரிமைக்காக போராடி வரும் இந்த நிலையில் தொடர்ச்சியாக நெருக்கடிகளுக்கு அப்பால் போராடி வருகின்றோம். கடந்த வருடம் இவ்விடத்தில் சிவராத்திரி வழிபாடு இடம்பெறும் போது போலீசார் மிகவும் மோசமான முறையில் வழிபாடுகளை நடாத்த விடாமல் திட்டமிட்டு பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி பதிமூன்று நாட்கள் எட்டு நபர்களை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த முறை துரதிருஷ்டவசமாக ஐந்து மணியுடன் மட்டுப்படுத்தப்பட்ட சிவராத்திரியாக இதனை ஒரு சிவன் பகல் என்றே கூற வேண்டும். இவ்விடத்தில் அடக்குமுறைகள் பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. என்னதான் நெருக்கடிகள் இருந்தாலும் எங்களுடைய தொன்மைகளையும் வழிபாட்டு உரிமைகளையும் யாரும் தீர்மானிக்க முடியாது. அது போலீசாராக இருக்கலாம், வேறு திணைக்களங்களாக இருக்கலாம். வழிபாட்டு உரிமைகளை தீர்மானிக்கின்ற உரிமை மக்களிடமே இருக்கின்றது. அந்த வகையில் எம்மவர்களே வழிபாட்டு உரிமைகளை மட்டுப்படுத்தப்படுகின்ற செயற்பாடுகளில் இறங்கியுள்ளமை வேதனையை தருகின்றது. ஐந்து மணியுடன் பூஜை வழிபாடுகளை நிறுத்தியமை கவலை தருகின்றது. நாங்கள் போராடுவது வெறுமனே காவல்துறையினர், அரசு திணைக்களங்களுக்கு எதிராக மட்டுமல்ல, இந்த மலையை மீட்பதற்காக மலையை நயவஞ்சகமாக தாரை வார்க்கின்ற செயற்பாடுகளை செய்பவர்களுக்கு எதிராகவும் போராட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. வெறுமனே சிவராத்திரி என்பதனையும் தாண்டி இவ்வாலயத்துக்கு மக்கள் வர வேண்டும், இவ்வாலயத்தில் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும், பொங்கல் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்வதனால் தான் இவ்வாலயத்தை நாங்கள் பாதுகாக்க முடியும் என சமூக செயற்பாட்டாளர் எஸ் தவபாலன் தெரிவித்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று இந்திய தலைநகர் புதுடில்லிக்கு செல்லவுள்ள நிலையில் அங்கு குறிப்பிடத்தக்க உலகளாவிய நிகழ்வுகள் குறித்து உரை நிகழ்த்தவுள்ளார். இந்த சொற்பொழிவு நாளைய தினம் புதுடில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் சர்வதேச ராயதந்திரிகளின் பங்கேற்புடன் நடைபெறும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, முன்னாள் கனடா பிரதமர் ஸ்டீவன் ஹார்பர், முன்னாள் ஆஸ்திரேலிய பிரதமர் டோனி அபோட் ஆகியோரும் இங்கு உரை நிகழ்த்துவார்கள். குறுகிய காலத்தில் ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுக்கு மேற்கொள்ளும் மூன்றாவது பயணம் இதுவாகும். முன்னாள் ஜனாதிபதி மார்ச் இரண்டாம் திகதி இலங்கைக்கு திரும்ப உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.